Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து அப்படியே நம்ம வந்து ஹோட்டல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து பூரி, சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரைஸ் கூடயுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஜீரா ரைஸ் அப்புறம் வந்து புலாவ் இதெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி நம்ம எம்டியாக சிக்கன்லாம் போட்டு செய்யாமல் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் சைட் டிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாமே வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றினா போதும். இப்போ இது கூட நம்ம ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸில் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம சேர்த்தே போட்டு வதக்கிடலாம், தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக சேர்க்கலனா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் பிரியாணி இலை ஒரு ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு பிடி அளவுக்கு அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா நல்லா க்ரீமியாக ரிச்சாக வர்றது காரணமே இந்த முந்திரி பருப்பு தான். கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் வெந்து வரணும். இது வெந்து வரும்போது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இதை லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். நம்மளுக்கு ஒரு எண்பது சதவீதமாக வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ப்ரௌனாக ஆக்கிட வேண்டாம். அப்படின்னு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இது செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, பட்டர் மட்டும் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பட்டர் உருகும் போதே இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ சீரகம் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட நான் கலருக்காக ஒரு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இது ஒன்றுலேருந்து ஒன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுமே சேர்க்கும்போது தீயை நல்லா சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். கருகிச்சு கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேர்த்துக்கோங்க, இது ரொம்ப தெறிக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நம் நம்ம இப்போது இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தண்ணிக்கு பதிலாக நான் கொஞ்சமாக பாலை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அலசிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். நம்ம இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபுல்லாகவே தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஃபுல்லாக வந்து பால் தான் சேர்க்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். இப்போ பால் சேர்த்து நான் இதை கலந்து இது ஊற்றிருக்கேன். இப்போது இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா பால் சேர்த்துருக்கிறதுனால முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறது எல்லாமே வந்து டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. மசாலா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இதில் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் பால் சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஃப்ரெஷ் க்ரீம் இதில் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீதியை நம்ம லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வேக விட்டால் போதும். நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சு தான் சேர்த்துருக்கேன். அதனால் லைட்டாக கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. பால்லாம் கூட நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் இதில் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒவ்வொன்றா இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்படி டேரெக்டாக சேர்க்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி டேரெக்டாக அப்படியே சேர்த்துருக்கேன். பன்னீர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ இது மேலே கொத்தமல்லி இலை தூவிக்கலாம்.
இப்போ கொத்தமல்லி இலை தூவியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பன்னீர் வெந்து வரணும். பன்னீர் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அந்த சூட்டில் போட்டோன்னே நமக்கு பன்னீர் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதுக்காக ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி விட்டால் போதும். இப்போ பாரு இப்போ பாருங்கள், பன்னீருமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அடுப்பை ஃபுல்லாக சிம்லேயே வச்சதுனால நமக்கு அடி பிடிக்கலை. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கோம். ஒரு ஃப்ளேவருக்காக கஸ்தூரி மேத்தி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது அப்போ தான் நம்ம அது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படி நமக்கு கிடைக்கும். கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஃப்ரெஷ் க்ரீமை மீதி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சேர்க்குறது வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான், வேண்டானா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கூட சேர்த்தா போதும். இப்போ நம்ம மீதி இருக்க ஃப்ரெஷ் க்ரீமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சாச்சு. கண்டிப்பாக அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கடையிலே வாங்கி வாங்கி சாப்பிட மாட்டீங்க, கண்டிப்பாக வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.